நம பார்வதீபதையே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு பெரிய ஜமீன்தார் ஒரு கோயில் வாசலில் ஒரு பிச்சைக்காரனை பார்க்குறார். அவன்கிட்ட போய் ஏன்பா இப்படி பிச்சை எடுக்கிறன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன், ஐயா எனக்கு வாழ்கிறதுக்கு வேறு வழியே தெரியல சொல்கிறான். உடனே அந்த ஜமீன்தார், ஏன்பா என்கிட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்குது, நான் அதில் கொஞ்சம் நிலம் உனக்கு தரேன், அதில் நீ விவசாயம் பண்ணுறதுக்கு தேவையான கருவிகளையும் தரேன், அதுக்கு தேவையான விதைகளையும் நான் தரேன், நீ அதை வச்சு விவசாயம் பண்ணி அந்த அறுவடையில் கிடைத்த மகசூலை வந்து விற்கிறதுக்கு என்னுடைய சொந்த சந்தை இருக்குது, அதிலே நீ விற்பனை செய்து அதில் நீ லாபம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டவுடனே அந்த பிச்சைக்காரன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஐயா எனக்கு இந்த வாழ்க்கையே நீங்கள் போட்ட பிச்சை, விளைச்சல்ல 90% உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஒரு 10% மட்டும் நான் எடுத்துக்கிறேங்கிறான். அப்போ அந்த ஜமீன்தார் சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பாங்கிறார். உடனே அவன் சொல்கிறான், இல்லைங்கய்யா ஏதாவது நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னா நான் ஒரு 50% நான் எடுத்துகிட்டு ஒரு 50% உங்களுக்கு கொடுத்துட்டுமா கேட்குறான். இதை கேட்ட உடனே ஜமீன்தார் சொல்கிறாரு, வேண்டாம்ப்பா என்கிட்ட ஏற்கனவே அளவுக்கு அதிகமான செல்வம் இருக்குது, நீ உன்னுடைய நன்றி உணர்ச்சியை காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்னா ஒரு 5% மட்டும் எனக்கு கொடு, மீதி 95% நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். அதன்படி அவனுக்கு பல ஏக்கர் நிலங்களையும் கொடுத்து அதில் விவசாயம் பண்ணுறதுக்கான கருவிகளையும் உபகரணங்களையும் கொடுத்து விதை நெல்லையும் கொடுத்து எல்லாத்துக்கும் மேலே அவனுக்கு எப்படி விவசாயம் பண்ணணுங்கிறதையும் சொல்லி கொடுக்குறாரு. இதன்படி விவசாயம் பண்ண ஆரம்பித்து விளைச்சல் வந்து மெல்ல மெல்ல அவனுக்கு பணங்காசு சேருது. முதல்ல நூற்றுக்கணக்கில் சேர்ந்தது, அப்புறம் ஆயிரமாகி பல லட்சங்கள் ஆயிடுது. ஒவ்வொரு முறையும் அவர் வரும்போது இவனாகவே அந்த 5% பங்கை அவருக்கு கொடுத்துட்றான். இப்படி நாள் ஆக ஆக ஒரு கட்டத்தில் அந்த விவசாயி நினைக்கிறான், நாம தான் இங்கே உழுது விவசாயம் பண்ணுறோம், நாம தான் பாடுபடுறோம், இதில் சம்பந்தமே இல்லாமல் அவருக்கு எதுக்கு 5% கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கான். அப்போது தற்செயலாக அந்த பக்கமாக வந்த ஜமீன்தார், என்னப்பா ரொம்ப மாதமாக உன்னைய ஆளே காணும், அதோட நீ தர வேண்டிய அந்த 5% பங்கையும் தந்த மாதிரி தெரியலையேங்கிறார். உடனே இவன் சொல்கிறான், நான் தான் ஏன் விவசாயம் பண்ணுறேன், நான் தான் பாடுபடுறேன், உங்களுக்கு எதுக்கு 5% கொடுக்கணும்னு கேட்குறான். இப்போது நீங்கள் அந்த ஜமீன்தாரோட இடத்துல இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? அவங்ககிட்ட போடா பிச்சைக்கார பயலேன்னு சொல்லி நிலத்தெல்லாம் பிடுங்கிட்டு அடித்து துரத்தி விட்டுருப்பீங்க. ஆனால் அவர் அப்படி பண்ணலை. அப்படியாப்பா சரி அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டார். இப்போ அந்த விவசாயி யாருன்னா வேறு யாரும் இல்லை, நாம தான். அந்த ஜமீன்தார் கடவுள். அவர் கொடுத்தாரே விளைநிலம், அதுதான் இந்த உடல். இறைவன் நமக்கு தனு கரண புவன போகங்களை தர்றாரு அப்படின்னு சைவ சித்தாந்தம் நமக்கு சொல்லுது. தனுனா உடல், கரணம்னா கருவிகரணங்கள், புவனம்னா உலகம், போகம்னா இந்த உலகியல்ல வரக்கூடிய இன்ப துன்ப நுகர்வுகள். அப்போ அவர் ஜமீன்தார் கொடுத்த நிலம்தான் இந்த உடல், அவர் கொடுத்த விதை தான் கருவிகரணங்கள், அவர் தன்னுடைய சந்தையிலே வியாபாரம் பண்ணணும்னு சொன்னாரே அந்த சந்தை தான் இந்த உலகம். அதில் அவனுக்கு வருமானம் வந்துச்சே அந்த வருமானம் தான் நம்ம இந்த உலகியலில் அடையக்கூடிய இன்ப துன்ப நுகர்வுகள். இப்போ எல்லாமே கொடுத்த ஜமீன்தாருக்கு நாம் ஒரு நாளைக்கு 5%, அதாவது 24 மணி நேரத்தில் குறைந்தது 1 மணி நேரமாவது ஒதுக்கி அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவரை வழிபாடு செய்யணும். அதாவது திருக்கோயில் வழிபாடு, சிவபூசை பண்ணுறது, திருமுறைகள் ஓதுறது, சாத்திர விசாரணை பண்ணுறது, பிறருக்கு தொண்டு செய்கிறது, சரி கிரியை யோகம் ஞானம் என்னும் இறப்பில் தொண்டுகளை செய்கிறது, இதெல்லாம் பண்ணுவதன் மூலமாகத்தான் நாம் அவருக்கு நன்றியுடையவர்களாக இருக்க முடியும். இறைவன் தான் நமக்கு இந்த உடலை கொடுத்தாரு அப்படிங்கிறத கால் கொடுத்து இரு கை ஏற்றி கழி நிறைத்து இறைச்சி மேய்ந்து தோல் மடுத்து உதிர நீரால் சுவரெடுத்து இரண்டு வாசல் ஏல்வு உடைத்தாய் அமைத்து அங்கு 7 சாலேகம் பண்ணி மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமரை காடனாரே அப்படின்னு அப்பர் பெருமான் நாலாம் திருமுறையில் அருளி செய்திருப்பதன் மூலமாக நமக்கு இந்த உடம்பை, அதாவது இந்த உடம்பு எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோன்னா அதில் ஒரு சின்ன மாறுதல் ஏற்பட்டால் கூட அதை சரி செய்வதற்கு நம்ம பெரும் பொருட்செலவும் மன விரயமும் அடைந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்படி ஒரு நேர்த்தியாக இந்த உடலை நமக்கு படைத்து கொடுத்து, இந்த உடலை படைத்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அதில் கருவிகரணங்களையும் ரொம்ப தெளிவாக படைத்து கொடுத்ததன் மூலமாக இந்த உலகத்தில் நம்மை விட்டு அதில் வரக்கூடிய இன்ப துன்ப அனுபவங்களெல்லாம் நம்ம நுகர்றதுக்காக நம்மளை அனுப்பிச்சி வச்சுருக்காரு. அவருக்கு நாம் வழிபாடு பண்ணாமல் நன்றி மறந்தவர்களாக இருப்போமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாகவும் என்னன்றி ஒன்றார்க்கும் மொய்வுண்டா மொய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற குறளுக்கு இலக்கணமாயிருவோம். அதனால் நன்றியுடையவர்கள்லாம் எப்படி இருப்பாங்களா, எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கள் விழுமம் துடைத்தவர் நட்பு அப்படின்னு நமக்கு தெய்வப்புலவர் அருளி செய்திருக்கிறார். அதாவது ஒருத்தர் நமக்கு செய்த நன்றி, அதன் மூலமாக தம்முடைய துன்பத்தை துடைத்தவருடைய நட்பை ஒரு பிறவியில் இல்லை ஏழேழு பிறவிகள்லையும் நினைந்து போற்றுவார்களா நல்ல நன்றி உடையவர்கள் அப்படின்னு நமக்கு தெய்வப்புலவர் அருளி செய்திருப்பதன் மூலமாக இந்த ஒரு பிறவியில் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஏழேழு பிறவிகள்லையும் அவர் நமக்கு செய்த அந்த உதவியை நினைந்து போற்றி அவரை வழிபாடு செய்ய வேணும். அப்படி செய்யாமல் விட்டுட்டோன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஆலந்தூர் கிழார் அப்படிங்கிற புலவர் புறநானூரில் ஆண்முலை அறுத்த அரண் இலோர்க்கும் மானிழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாய் உளையென நிலம்புடை பெயர்வது ஆயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில் என அறம்பாடிற்றன்றே ஆயிழை கணவ. அதாவது பசுவின் மடியை அறுத்தவர்க்கும் மாநிலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும், நல்ல குலப்பெண்களுடைய கருவை சிதைத்தோர்க்கும், குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும், தம்முடைய தாய் தந்தை குருமார்கள் செய்த அந்த நன்றியை மறந்தோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாய் உளையென, அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் பண்ணி கூட தப்பிச்சுக்கலாம். ஆனால் நிலம்புடை பெயர்வது ஆயினும் ஒருவன், இந்த நிலமும் ஆகாசமும் தன் நிலையிலிருந்து மாறுபட்டாலும் செய்தி கொன்றோர்க்கு, ஒருவன் நமக்கு செய்த உதவியை மறந்தோர்க்கு உய்தி இல்லைன, அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு அறம் பாடிற்றன்றே அறநூல்களெல்லாம் நமக்கு தெரிவிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த உலகியல்ல ஒருத்தன் நமக்கு செய்த உதவி மறந்தவருக்கே கழுவாய் இல்லை அப்படின்னா ஏழு ஏழு பிறவிகளும் இத்தனை பிறவி எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மணிவாசக பெருமான் சொன்னது போல இதுவரை நாம் எடுத்த பிறவிகளின் எண்ணிக்கையை பார்த்தோம்னா எழுகடல் மணலை அளவிடில் அதிகம் எனதிடற் பிறவி அவதாரம்னு அருணகிரிநாதர் சொன்னது போல அத்தனை பிறவிகளையும் நமக்கு இந்த தனு கரண புவன போகங்களை கொடுத்த இறைவனை நாம் மறந்து விட்டோம்னா நமக்கு கழுவாயே இல்லை, அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. அதனால நாம் எல்லோரும் அவனுடைய கருணையை நினைந்து போற்றி அவனை வழிபாடு செய்து நல்ல கதி அடைவோம். இதே கருத்தை கருவூர் தேவர் தத்தையங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100,000 கூறிட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உன்கண் வைத்தவர்க்கு அமருலகம் அளிக்கும் நின் பெருமை பித்தனென்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னிமேல் வைத்த கங்கை கொண்ட சோழைச்சரத்தானே அப்படின்னு திருவிசைப்பால அருள் செய்திருக்கிறார். அதாவது இந்த உலகியல் இன்பங்களுக்காக நம்முடைய மனைவி மக்கள் இவங்க மேலெல்லாம் வச்ச அந்த அன்பை 1 இல்லை, 10 இல்லை, 1000 இல்லை, லட்சம் இல்லை, 100,000 கூறிட்டு ஒரு பங்கை சிவபெருமான் மேலே வச்சாலே அமருலகம் அளிக்கும் நின் பெருமை, அவங்களுக்கு தேவலோக பதவியே கொடுத்துட்றாராம். அப்போது நம்ம அவரை உள்ளன்போடு வழிபட்டோம்னா நமக்கு என்னதான் தரமாட்டார். நமக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானேன்னு சொன்னது போல் நம்ம பின்னாடியே வந்து நமக்காக எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அவர் மேலே உண்மையான ஒரு அன்பு பக்தி வச்சு அவரை வழிபட்டோம்னா நாம் நல்ல கதி அடைவது முக்காலும் உறுதி. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.